இது ஒரு டூல் மேக்கிங் வீடியோ தான், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். இது ஒரு சின்ன டூல் மேக்கிங் வீடியோ. என்னென்னா, எல்லாராலையும் வந்து கட்டிங் மிஷின் வாங்குறதுக்கு முடியும், முடியாமல் போயிடும். ஆனால் பெரும்பாலும் ட்ரில்லிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சைனா மேட் வாங்கினோம்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரடுக்கெலாம் கிடைக்கிது. இது ட்ரில்லிங்கில் சின்ன சின்ன பொருளை கட் பண்ணுறதுக்கான ஒரு அட்டாச்மெண்ட் தான் போட்டிருக்கேன். கட்டிங் வீல் போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியுது. இது எப்படி பண்ணுவோங்கிறது ரொம்ப சிம்பிள். ஒரு எம் சிக்ஸு டென் எம்எம் போல்டுன்னு சொல்லுவோம். இந்த லாங் போல்டு எடுத்திருக்கேன். லாங் போல்டு எடுத்துகிட்டு ஒரு பெரிய பிளேட் வாஷர் வச்சுருக்கோம். இந்த பெரிய பிளேட் வாஷருக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா நட்டை வச்சு ரெண்டே ரெண்டு டாகா போட்டுட்டேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே டைட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த போல்டில் ஒரு சின்ன ஸ்டாப்பர் கொடுத்துருக்கேன். இது முடிஞ்சிருச்சு. இது பாட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் பாட்டம். டாப்பில் பார்த்தீங்கன்னா இதை போட்டுட்டு இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடுறோம். ஃபிட் பண்ணிவிட்டு மேலே ஒரு வாஷர் மேலே ஒரு வாஷர் போட்டு பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிடுறோம். இது சென்டர் மாறும். இது வந்து சென்டர் வந்து அவுட் அடிக்கும். அவுட் அடிக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உள்பக்கமாக நம்ம இதை போட்டதுக்கப்புறமா இது மேலே இந்த வாஷர் வச்சுட்டு வீலை போட்டுட்டிங்க அப்படின்னா சென்டர் மாறாது. போட்டு வீலை போட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாஷரை வச்சுட்டு நட்டு போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிள். ஒருவேளை உங்களுக்கு இந்த வாஷர் கிடைக்கல, இவ்வளோ சின்ன வாஷர் கிடைக்கல அப்படின்னா வாட்டர் பாட்டில் மூடியை கட் பண்ணியிருக்கேன் ரவுண்டாக. இந்த சென்டருக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் மூடியை கட் பண்ணி உள்ளே போட்டிருக்கேன். சின்ன சின்ன ஒர்க்கு, ஒரு பிளாஸ்டிக் கட் பண்ணுறது, ஒரு சின்ன தகரம் கட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. நன்றி.